யாழ்ப்பாணம் புங்குடுதீவு 12ஆம் வட்டாரத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த தம்பிஐயா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் 19-9-2024 வியாழக்கிழமை அன்று இயற்கை எய்தினார். அன்னார் காலம் சென்றவர்களான தம்பிஐயா தனபாக்கியலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்றவர்களான காராளப்பிள்ளை வள்ளியம்மை தம்பதிகளின் அன்பு மருமகனும், வசந்தமலர் அவர்களின் அன்பு கணவரும், தமிழரசி, ஸ்ரீராகவன், பத்மபிரியா, ஜனார்த்தனன், வாகீஸ்வரி, கௌரீஸ்வரி, ஜீவிதா, சிந்துஜன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சதிஸ், மைதிலி, குமுதா, குலதீபன், சுதர்சன், நிசாந்தன், துஷிதா ஆகியோரின் அன்பு மாமனாரும், சுபிக்சன், சுஜானி, ஹரீஸ், பிரவீனா, பிரித்திக், நிரோஷ், நிகிதா, கனித்தமிழ், சிவானுகா, பானுஷன், அத்விகா, தஷ்மிகன், வர்ணிகா ஆகியோரின் பாசமிகு பேரனும், காலம் சென்றவர்களான கமலாதேவி, விநாயகமூர்த்தி, சத்தியமூர்த்தி, ஆனந்தமூர்த்தி, கிருபானந்தமூர்த்தி, சுந்தரமூர்த்தி, நல்லைவாசன் மற்றும் மணிமேகலை, கண்ணகை ஆகியோரின் அன்பு சகோதரரும், சோதிமலர், காலம் சென்றவர்களான குணரத்னம், சோமசுந்தரம் மற்றும் நாகரத்னம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.